அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், ஏழு பாடங்கள் முடிந்து எட்டாம் பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்ந்து நடைபெறுவதற்காக இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்காக இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது, கியூஆர் ஸ்கேன் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடம் இந்த பாடத்துடைய ஆஹ் உதாரணங்களையும் பாது ஃபசாயிசி ஃபேலு சுலாசி ஃபேலு சுலாசி கூட சில குறிப்பிட்ட சட்டங்கள் இந்த பாடத்துடைய உதாரணங்களை பார்த்தோம். அதே போல பஹஸ் ஆய்வையும் செய்து பார்த்து விட்டோம். அதனுடைய ஆய்வையும் கடைசியாக இறுதியாக அதனுடைய சட்டம் பார்ப்பதற்கு முன்னால் கடந்த பாடத்தில் சொன்னதை மீண்டும் மிகவும் சுருக்கமாக தெளிவாக கடந்த பாடத்திலே பார்த்து விட்டோம். இருந்தாலும் சுருக்கமாக இப்பாடத்தில் காண்போம். நாக்கிசான ஃபேலாக இருந்து அது யாவாக இருந்தால் லரபில் ரிபுவில் வரும். அஜ்வஃபான ஃபேலாக இருந்து அதிலே யா இருந்தால் அதுவும் லரபில் ரிபு வகையில் வரும். நாக்கிசான ஃபேல் வாவாக இருந்தால் நசர யன்சுரு, அஜ்வஃபான ஃபேல் வாவாக இருந்தால் நசர யன்சுரு. அதே போல முலஅஃப் முத்தஅத்தியாக இருந்தால் முலஅஃப் முத்தஅத்தியாக இருந்தால் நசர யன்சுரு, லாசிமாக இருந்தால் லரப யத்ரிபு. மிசால், அதே போல் மிசால் இரண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இது அனைத்திற்கும் அது பொதுவானது. இரண்டாம் எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டிருப்பது என்பது அனைத்திற்கும் பொதுவானது. ஃபதஹ் செய்யப்பட்டு மிசால் வாவியாக இருந்தால், வாவ் வந்தால் அதில் அரபு எதிரிபு வகையில் பெரும்பாலும் வரும். ஆகவே கடந்த பாடத்தில் தெளிவாக பார்த்து விட்டோம், அதை சுருக்கமாக சொல்லிவிட்டோம். தொடர்ந்து அதனுடைய காயிதாவை பார்ப்போம், பாருங்கள். அப்போ காயிதா சட்டம், இப்ப நம்ம ஆய்வு செய்து அதனுடைய சட்டத்தை சொல்ல போறோம். அல் மாலி அல் மஃப்தூஹு சானி, ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்ட மாலி ஆகிறது. ஏன்னா மேலே உள்ள சட்டம் எல்லாத்துலயும் பொதுவா இருக்கிறது ஒண்ணுதான், ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டது. இப்ப ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்ட அந்த மாலி என்பதாகிறது. முதலாவது அம்சானா முதலாவது இன்கான நாக்கிசன் யா இயன், நாக்கிசே யா ஈயாக ஆகியிருந்தால், அவ் அஜுவஃப யா இயன், அஜுவஃபே யாயை சார்ந்த அஜுவஃபாக ஆகியிருந்தால். இப்ப யாயினா கடைசி இல்லத்துல யா வந்து ஆஹ் இல்லத்தோட எழுத்து வந்தா நாக்கீஸ், கடைசி எழுத்து இல்லத்து வந்தா நாக்கீஸ், அதே யா வந்தா நாக்கிசே யாகி. இப்ப நாக்கிசே யாகியாக அந்த மாலி ஆகியிருந்தால், ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்ட மாலி நாக்கிசே யாகியாக ஆகியிருந்தால் அவ் அஜுவஃப யாகியன், அதாவது நடு எழுத்து இல்லத்தா வருது, அதுவும் யாவா வருது. அப்படி அஜ்வஃபே யாகியாக ரெண்டாவது ஃபத்தஹ் செய்யப்பட்டுள்ள அந்த மாலி ஆகியிருந்தால் ஃபஹுவ மின் பாபி லரப, லரப யல்ரிபு வகையிலிருந்து வரும். வ இன்கான இன்னும் ஆகியிருந்தால் நாக்கிசன் வாவியன், அப்ப நாக்கிசே வாவியாக, நாக்கிசனா கடைசி எழுத்து இல்லத்து அது வாவா வாவாக இருக்கக்கூடிய நாக்கிசே வாவியாக ஆகியிருந்தால், வாவி சார்ந்த நாக்கிசான ஃபேலாக ஆகியிருந்தால் அந்த மாலி அஜ்வஃப வாவியன் வாவி சார்ந்த அஜ்வஃபான மாலியாக ஆகியிருந்தால் ஃபஹுவ மின் பாபி, மன்னன் வந்திருக்கு, அது மின்னன் வரணும், மின் பாபி வர நசர இன்சுரு நசர இன்சுரு வகையிலிருந்து இருக்கிறது. அப்ப அஜ்வஃபே பாபி நம்ம முன்னாடியே பல தடவை பார்த்துட்டோம். நாக்கிசே வாவி அஜ்வஃபே வாவி அது ரெண்டும் என்னதான் நசர இன்சுரு மாதிரி தான் வரும். அதே போல நாக்கிசேயாயி அஜ்வஃபேயாயி ரெண்டும் லரப எதிரிபு வகையில தான் வரும். இது ஃபர்ஸ்ட் சட்டம். பா ரெண்டாவது சட்டம், ஆஹ் அதாவது ரெண்டாவது எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்ட மாலி ஆகிறது. வைன்கான முலாஃபன், அந்த ரெண்டாவது எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்ட மாலி முலாஃபாக ஆகியிருந்தால், ஷத்து செய்யப்பட்டு வந்து வரக்கூடிய இரட்டிப்பாக்கப்பட்ட அந்த ஃபேலாக ஆகியிருந்தால், ஃபைன்கான முத்தஅத்தியன் அது முத்தஅத்தியாக ஆகியிருந்தால் ஃபஹுவ மின் பாபி நசர என்சுரு கசீரன் அதிகமாக பெரும்பாலும் அதிகமாக நசர் என்சுரு வகையிலிருந்து இருக்கும். ஃபஹு அதுவாகிறது மின் பாபி நசர என்சுரு நசர என்சுரு வகையிலிருந்து இருக்கும். கசீரன் அதிகமா, எல்லாமே சொல்ல முடியாது, கசீரன் அதிகமா இந்த வகையில தான் வரும். வ இன் கான லாசிமன் லாசிமாக ஆகியிருந்தால், அதாவது முத்தாத்தி லாசிம் பல தடவை சொல்லியாச்சு, என்னது மஃபூலின் பக்கம் கடக்கும் செயல் கடக்கக்கூடியதா இருந்தால் அது முத்தாத்தி. லாசிம்னா செயல் கடக்காததாக ஆகியிருந்தால், மஃபூலின் பக்கம் கடக்காமல் இருந்தால் லாசிமானதாக அந்த ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்ட மாலி ஆகியிருந்தால் ஃபஹுவ அந்த மாலி என்பது மின், இங்கே என்னதான் வரணும், மின் தான் வரணும், மண் போட்டிருக்காங்க. மின் பாபி லரப எதிரிபு வாலிபன் பெரும்பாலும் லரப எதிரிபு வகையிலிருந்து ஆகும். இது ரெண்டாவது சட்டம். மூணாவது ஜீம், இது மிசால். நாக்கிஸ் முடிச்சாச்சு, அஜ்வஃப் முடிச்சாச்சு, ஆஹ் முலாஃப் முடிச்சாச்சு, ஒன்னு மிசால் தானே. வைன்கான மிசாலன் வாவியன், மிசானா முதல் எழுத்து மாலியானது ஃபா கலிமா, முதல் எழுத்து என்னவாகிறது இல்லத்தான் வருது. அதே வாவியாக வாவியாக இருந்தால் ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்ய ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்ட அந்த மாலி வாவியை சார்ந்த மிசாலான ஆகியிருந்தால் ஃபஹுவ அதுவாகிறது. அந்த மாலி இரண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்ட மிசாலி வாவி ஆகிறது மின் பாபி லரப லரப எதிரிபு வகையிலிருந்து இருக்கும். இங்கேயும் மண் போட்டிருக்கு, இங்கேயும் மின்னு தான் வரும். வாலிபன் என்னது பெரும்பாலும் அந்த லரப எதிரிபு வகையிலிருந்து தான் வரும். அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப மொத்தம் காயிதாவை நாம் பார்த்து விட்டோம். தொடர்ந்து தம்ரீனாத்துகளை நாம் பார்ப்போம். வாருங்கள், தொடர்ந்து நாம் தம்ரீனாத்துகள் அதனுடைய பயிற்சிகளை, இந்த பாடத்தின் பயிற்சிகளை நாம் பார்ப்போம். அப்பொழுது நாம் பார்த்து விட்டோம் மிசால் அது எவ்வாறு வரும், அதுக்குரிய குறிப்பிட்ட விஷயங்கள், தனித்தன்மைகள், சட்டங்களை நாம் பார்த்து விட்டோம். நாக்கிஸான நாஸ்கு நாக்கிஸான ஃபேலுக்குரிய தனித்தன்மைகள், அதோடைய சட்டங்கள், அதே போல அனைத்திற்கும் நாம் பார்த்து விட்டோம். முலாஃபுக்கும் பார்த்து விட்டோம். இப்படி அனைத்திற்கும் பார்த்து விட்டோம். அதற்கான பயிற்சிகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. என்னென்ன பயிற்சிகள்? முதலாவது பயிற்சியிலிருந்து நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், பாருங்கள். அப்போ முதல் பயிற்சி என்ன? பையின் விளக்கு, பாப குல்லி ஃபிஅலி மினல் அஃஆலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஃபேல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபேலை பாபு எந்த வகை என்பதை நீ விளக்கு. மா திக்ரி சபபி, காரணத்தை கூறுவதுடன், அதை காரணத்தை கூறுவதுடன் நீ என்ன செய், பின்வரக்கூடிய ஃபேல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபேலுடைய வகையை என்ன செய், விளக்கு. சும்மா பிறகு என்ன காரணம்னா என்ன நம்ம சொன்னோம்ல. அப்ப இப்ப பாருங்க, கசானா இதோடைய முலாரியை வச்சு நம்ம என்ன செஞ்சிருவோம், இதோடைய அசல் கண்டுபிடிச்சிருவோம்ல. அப்ப அதை வச்சுட்டு இது ஏன் இந்த பாபுன்ற காரணம் சொல்லணும். நம்ம தான் படிச்சோம்ல, ஆஹ் என்ன கசான்னு வந்துச்சுன்னா எப்பவுமே என்னதான் இது எக்குசின்னு தான் வரும். அப்ப ரெண்டாவது ஃபத்தஹ் செய்யப்பட்ட கசா வந்துச்சுன்னா எக்குசி தான் வரும்னு நம்ம படிச்சிருக்கோம். தனான்னு வந்தா என்னதான் எதுனும் அதோடைய அசல் கண்டுபிடிச்சிட்டா நம்ம படிச்சிடலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம் ஒன்னொன்னா அதோடைய ஆஹ் ஒன்னொன்னா நம்ம பார்க்கும்பொழுது நான் விளக்கி சொல்றேன். சும்மா வா பிறகுவை சலாசத்த மின்ஹா, அவைகளிலிருந்து மூன்று, எல்லா ஃபேல்களும் இருக்குல்ல, எல்லா ஃபேல்களிலும் பின்வரக்கூடிய ஃபேல்களிலிருந்து மூன்று ஃபேலை நீ வை வைத்தாமை ஃபி ஜுமலின் தாமத்தின், பரிபூர்ணமான வாசகங்களிலே, ஜும்லா முஃபீதான்பாங்கல்ல, அதான் பரிபூர்ண வாசகங்களை வச்சு மூன்று ஃபேலை வைத்து அமை. அப்ப மூன்று ஃபேலை வச்சு மூணு வாசகம் மட்டும் அமைக்க சொல்றாங்க. அப்ப பார்ப்போமா? அப்ப வாங்க ஒவ்வொரு ஃபேலா நம்ம பார்ப்போம். அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம், முதல் தம்ரீனுடைய விஷயத்தை பாருங்க. ஃபர்ஸ்ட் வரத வந்துச்சு. வரதனா எரிது. அப்ப என்னது? வாவியா. ஸ்டார்டிங்ல என்ன வந்திருக்கு? வா வந்திருக்கு. ஆரம்பத்துல ஃபாக்கலிமா வா வந்தா அது நம்ம சொல்லியிருக்கோம், அது என்னது? மிசாலின்னு. இப்போ அதுல இல்லத்தோட எழுத்து வந்தா அது மிசாலி. அப்ப அது வாவியா இருந்தா என்ன சொன்னோம்? வரத எரிது. ஆஹ் லரப எதிரிபுவா தான் வரும். அது என்ன செய்யும்? லரப எதிரிபுவா தான் வரும். ஆஹ் காரணம் கேட்டாங்களே, அதான் சொல்றோம். அல் மாலி, இந்த மாலி ஆகிறது.
இந்த மாலி ஆகிறது மஃப்தூஹு சானி, ரெண்டாவது ஃபதஹ் செய்யப்பட்டதாக இருக்கிறது. ரெண்டாவது ஃபதஹ் செய்யப்பட்டதாக இருக்கிறது. வஹுவ மிசாலுன், அதே போல வாவியுன், வாவியான வாவியை சார்ந்த மிசாலாக இருக்கிறது. மிசால்னா ஃபாக்கலிமா இல்லத்தாக இருக்கக்கூடியது. இப்போ வாவி வாவி எழுத்தை சார்ந்த மிசாலாக இருக்கிறது. அப்ப இது வாவி எழுத்து சார்ந்த மிசாலாகவும் இருக்கு, அதே போல ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டதா இருக்கு. இப்படி இருந்தா நம்ம சொல்லிட்டோம் என்னதான் வரும்? லரபெல் ரிபு பாபுல தான் வரும், வரத எரிதுன்ற பாபுல தான் வரும்ன்றதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அதுக்கு உதா அதுக்கப்புறமா ஷத்தன்னு சொல் வரதனா வந்தான் அர்த்தம். வரதனா என்ன அர்த்தம்? வந்தான், அவன் வந்தான் அர்த்தம். அடுத்த ஷத்த கடுமையானதுன்னு அர்த்தம். அது எதுல வந்திருக்கு? நசர இன்சுரோட பாபு. அப்ப ஏன் நசர இன்சுரு நம்ம முன்னாடியே பார்த்தோம், என்னது அது காரணம் பின்னாடி வருது பாருங்க. அல் மாலி ஃபர்ஸ்ட் இந்த மாலி ஆகிறது, சத்தன்ற இந்த மாலி ஆகிறது மஃப்தூஹுசானி, ரெண்டாவது ஃபதஹ் செய்யப்பட்டிருக்குது. ஷததன் இருக்கும், அதாவது ஷத்தன் மாறிச்சு. அப்ப ரெண்டாவது சத்து செய்யப்பட்டிருக்கு. வஹுவ முல்ஆஃபுன், சத்து வரக்கூடிய அந்த ஃபேலுக்கு நம்ம என்ன சொல்லிருக்கோம்? முல்ஆஃபுன்னு சொல்லியிருக்கோம். தள்ளி பார்க்கப்பட்டது, ரெட்டிப்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. ஒன்னொன்னு முத்தாத்தியா இருக்கு. ஆஹ் முல்ஆஃபா இருந்து முத்தாத்தியாக இருந்தால் அது என்னன்னு சொல்லியிருக்கோம்? நசர என்சுரோடைய அந்த பாபுல தான் வரும். லாசிமா இருந்தால் லரப விரிவோட பாபுல வரும். ஆஹ் அதே ஒரு ஷத்த முல்ஆஃபான ஃபேலு நசர என்சுருடைய பாபுல முத்தாதியா இருந்தா நசர என்சுருடைய பாபுல தான் வரும். சரியா? அப்ப ஷத்தன்றது என்னது? கடுமையானது, விஷயம் அதை கடுமையாக்கியது அப்படின்னு முத்தாத்தியான பாபுல தான் இது வரும். அப்ப ஷத்த, இப்ப இது முத்தாத்தி. அப்ப அடுத்து பாருங்க, ஹதா நேர்வழி வழிகாட்டினான். என்னது? வழிகாட்டினான், நேர்வழி காட்டினான் அர்த்தம். அப்ப இதுல யா வந்திருக்கு, கடைசி எழுத்து இல்லதான் வந்து அது என்னது? நாக்கிஸ். அப்ப இதுல அரபு எழுதிப்போ, ஏன்னா இதோடைய அசல் முலாரி எடுத்து பார்த்தோம்னா என்ன வரும்? எஹ்தி. என்ன வரும்? எஹ்தி. அப்ப எஹ்தியில கடைசியில யா வந்தனால இங்க என்னதான் இருக்கு? யா இருக்கு. இப்போ கடைசியில யா வந்தா என்ன சொல்லியிருக்கோம்? ஆஹ் அதுல அரபு எழுதிரிப்பு பாப்புல தான் வரும். வாவு வந்தா நசர இன்சுரு பாப்புல வரும். அப்ப எஹ்தி முலாரி வச்சு நம்ம கண்டுபிடிச்சாச்சு இங்க கடைசியில யாதான் இருக்குன்னு. அப்ப யா வந்துட்டனால இது லரப் எழுதிரிப்போட பாப்புல தான் வரும். அப்ப அல் மாலி, இந்த மாலி ஆகிறது மஃப்துஹுசானி, ரெண்டாவது ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கு. ஒன்னு ஒரு காரணம், ரெண்டு காரணம் இருக்கு எல்லாத்துக்கும். வஹுவ நாக்கிசுன் யா ஈயுன், இது நாக்கிஸான ஃபேலா இருக்கு, யா ஈ சார்ந்த ஃபேலா இருக்கு. கடைசியில யா வந்து இருக்கு. நாக்கிஸ்னா அதான் லாம் கலிமா இல்லத்தா இருந்தா அந்த இது அதுக்கு என்ன சொல்லுவாங்க? நாக்கிஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப அடுத்து பாருங்க, அப்புறம் ஆஹ் நவா, நவானா நியத் வைத்தான், எண்ணினான் அப்படின்னு அர்த்தம். அப்ப நியத் வைத்தான், எண்ணினான், அந்த நவா இருக்குல்ல, இது லரப எழுதிரிப்பு. இது என்னது? லரப எழுதிரிப்புவாக இருக்கிறது. இப்ப இதுல பாருங்களேன், இந்த உதாரணத்துல ரெண்டும் ஐன் கலிமாவும் இல்லத்தோட எழுத்து வந்திருக்கு, வாவ் அலிஃப் ஏல ஒரு எழுத்து வாவ் வந்திருக்கு. லாம் கலிமாவும் வாவ் அலிஃபாவான ஒரு எழுத்து என்ன வந்திருக்கு வந்திருக்கு. அப்ப ரெண்டு எழுத்து ஐன் கலிமா லாம் கலிமா ரெண்டுமே என்ன வந்துச்சுன்னா ஆஹ் இல்லத்தோட எழுத்து வந்தா இதுக்கு என்ன பேருனா லஃபீஃப். இது என்னது? லஃபீஃப்னு பேரு. நாக்கிஸ். கடைசி எழுத்து என்ன வந்திருக்குது? யா வந்திருக்கனால இது என்னது? நாக்கிஸாவும் இருக்கு. நடு எழுத்து என்ன வந்திருக்குது? வாவ். ஐன் கலிமா நாம் கலிமா ரெண்டும் இல்லத்தா வந்திருக்கா, இதுக்கு என்ன பேரு? நாக்கிஸ் லஃபீஃப் அப்படின்னு பேரு சொல்லுவாங்க. சரியா? அப்ப அப்ப நவா என் வி, இது என்னது? நவா என் வி. அப்ப கடைசியில யாதான்றது என் வி, அந்த இது முதாரையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்ப கடைசியில யா வந்தா என்ன சொல்லியிருக்கோம்? லரப எழுதிரிப்பு பாப்ல வரும். வாவ் வந்தாதான் நசர் என்சுரும். அப்ப நவா லரப எழுதிரிப்பு பாபை சார்ந்தது, அந்த வகையை சார்ந்தது. அப்ப நவா என்வி தான் வரும். அல் மாலி, இந்த மாலி ஆகிய காரணம் பாருங்க, இந்த மாலி ஆகிறது மஃப்தூ ஹுசானி, ரெண்டாவது ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கிறது. வஹுவ, இன்னும் இந்த மாலி என்பது நாக்கிஸாக இருக்கிறது, லஃபீஃபாக இருக்கிறது, யாயி சார்ந்ததாக இருக்கிறது. அதான் நான் சொன்னோம்ல, ஐன் கலிமா நாம் கலிமா இல்லாத வந்து அதுக்கு இதுதான் பேரு. இப்ப அடுத்து பாருங்க, கசா. கசான்றது என்னது? ஆஹ் ஆஹ் இது நாக்கிஸான ஃபேல் தான். கடைசி எழுத்து என்ன வந்திருக்கு? நம்மளுக்கு தெரிஞ்சதுதான், வாவ் அலிஃபால அலிஃப் வந்திருக்குது. அப்ப இது நசர் இன்சுரும், ஏன்னா இது வாவு தான் அசல். கசான் படிச்சாலும் இதுக்கு வாவு தான் அசல். அது எப்படி நம்மளுக்கு தெரியும்? ஈஸி. அது என்னது? அதோடைய கசா எக்குசு முலாரியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எக்குசு கடைசியில வாவு வரும். அப்ப இங்க வாவு தான் இருக்குது. இப்ப வாவு வந்தா நசர் இன்சுரு தானே. இப்ப நசர் இன்சுரு வாவை சார்ந்தது. அப்ப கசானா என்ன அர்த்தம்? கடுமையானது, கடுமையானான் அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, இது காரணம் சொல்லணும்னு அல்மாலி, இந்த மாலி ஆகிறது ஆஹ் ஐன் கலிமா ரெண்டாவது எழுத்து ஐன் கலிமா சீன் ஃபதஹ் செய்யப்பட்டுள்ளது. வஹுவ, இன்னும் அந்த மாலி ஆகிறது நாக்கிஸாக இருக்கிறது. வாவி நாக்கிசே வாவியா இருக்கு. நாக்கிசே வாவியா இருந்தா நசர் என்சரும், நாக்கிசே யாகியா இருந்தா லரப எழுதுறீங்க. இங்க வந்துச்சுல நாக்கிசே யாகியா இருந்தா லரப எழுதுறீங்க, நாக்கிச வாவியா இருந்தா நாக்கிசே வாவியா இருந்தா நசர் என்சரும். உம் இப்ப அடுத்து பாருங்க, ஷா பரவிதான், பரவியது.
அப்ப ஷான்றது என்னது? நடு எழுத்து என்னவா இருக்குது? அஜுவஃப். நடு எழுத்து இல்லத்தான் வந்திருக்கு. ஆனா இது என்னது? அஜுவஃப். அப்ப இதுவும் அதேதான். அஜுவஃபே யாயியா இருந்தாலும் லரபு எதிரிப்பு தான். அஜுவஃபே நாக்கிசே யாயியும் லரபு எதிரிப்பு தான். அஜுவஃபே யாயியும் என்னதான்? லரபு எதிரிப்பு தான். அப்ப ஷா யஷிஉ தான் வரும். பரவியதுன்னு அர்த்தம். பரவி அல் மாலி. அப்ப காரணம் பாருங்க, இந்த மாலி என்பது மஃப்தூஹு சானி, ரெண்டாவது ஃபதஹ் செய்யப்பட்டிருக்கிறது. வஹுவ இன்னும் அந்த ஷா என்ற மாலி ஆகிறது அஜுவஃபு யா இயுன், அஜுவஃப் ஆக இருக்கிறது, யாயை சார்ந்ததாக இருக்கு. இப்ப யா சார்ந்த, அப்ப யஷீஉ அலிஃப் வந்தாலும் இங்க என்ன இருக்குது? ஃபதஹ் செய்ய ஷயஅன்னு இருக்கும். அந்த யாவுக்கு ஃபதஹ் இருந்து ஷயஅன்னு இருக்கும். அதனாலதான் மஃப்தூஹு சானி ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டிருக்குன்றாங்க. ஷயஅ தான் ஷாமாச்சு. அது எப்படி நம்ம தெரிஞ்சிச்சு? முலாரி வச்சு கண்டுபிடிச்சிடலாம். யஷீஉ ஷீனுக்கு அப்புறமா யா வரும், யஷீஉ அந்த யாவை வச்சு இங்க யாதான் இருந்துச்சு தெரிஞ்சுச்சு. அப்ப அஜுவஃபே யாய்க்கு லரப் எழுதிரிப்போம். எப்படி நாக்கிசே யாய்க்கு லரப் எழுதிரிப்போ, அஜுஃபே அஜுவஃபே யாய்க்கும் அதான் லரப் எழுதிரிப்போ தான் வரும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, தனா. தனானா என்ன? நெருங்கியது, நெருங்கினான். அப்ப தனா எதுனு தான் வரும். தனா எதுனு. ஏன்னா இது நாக்கிசான ஃபேலு, கடைசியில என்ன வந்திருக்கு? இல்ல தான் எழுத்து தானே நாக்கிசான ஃபேலு. அப்ப இது வாவி எப்படி கண்டுபிடிச்சோம்? எது நூன்னு படிக்கிறோம் முல்லாரியில. அப்ப கடைசியில வா வருது. அதனால இது என்னதான்? அப்ப நசர இன்சுரு பாபு தான். ஆஹ் இந்த மாலி ஆகிறது மஃப்தூஹுசான் இரண்டாவது எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக இருக்கிறது. ஆஹ் வஹுவ நாக்கிசன் வாவி, நாக்கிச வாவினா நசர இன்சுரு தான். நாக்கிச ஆகினா லரப் எழுதிருக்கும். இப்ப வஷம பச்சை குத்தினான்னு அர்த்தம். உடம்புல பச்சை குத்துறதுக்கு வஷமன்பாங்க. அப்ப தனானா நெருங்கினான், வஷமனா பச்சை குத்தினான். இப்போ வஷம யஷிம் இதுக்கு ஸ்டார்டிங்கே வா. அப்ப இது மிசாலி, ஆரம்பத்திலே வாக்களிம இல்லதான் வந்து அது மிசால் தானே. அப்ப வஷம யஷிமு. அப்ப வாவியா இருந்தா நம்மளுக்கு தெரியும் லரபேல் ரிப்பு பாபுல வரும். லரபேல் ரிப்பு பாபு தான். மிசாலே வாவியா இருந்தா அதே போல ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டிருந்தா ஷீனுக்கு வஷமன்னு வரும். என்ன வரும்? ஃபதஹ் வரும். இப்ப ரெண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டிருந்தா அப்ப எல்லாமே ரெண்டாவது ஃபதஹ் செய்யப்பட்டிருக்கணும். அது நல்லா கவனிக்கணும். வெறும் இது மட்டும் இல்ல, என்னவும் கவனிக்கணும். ஃபதஹ் செய்யப்பட்டதையும் நம்ம என்ன செய்யணும்? கவனத்துல கொள்ளணும். சரியா? அப்ப எல்லா எழுத்துக்களும் எல்லா ஃபேலும் ரெண்டாவது எழுத்து என்னவா இருக்கணும்? ஃபதஹ் செய்யப்பட்டதாக இருக்கணும். சரியா? அப்ப அடுத்து பாருங்க, இந்த வருஷமெல்லாம் இந்த மாலி என்பது மஃப்தூசானி இரண்டாவது எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவ இன்னும் இந்த மாலி என்பது மிசாலுன் வாவியும், வாவியை சார்ந்த மிசால் வகையை சார்ந்தது. மிசால நம்ம சொல்லியிருக்கோம், ஃபாக்கலிமா இல்லத்தா வந்துச்சுன்னா அது என்னது? மிசால். ஃபாச வெற்றி பெற்றான். ஃபாச இது என்னன்னு சொல்லுங்க. அப்ப அலிஃப் அஜ்வஃப் நடு எழுத்து இல்லத்தான் வந்திருக்கு. அப்ப ஃபாச யஃபூசு, இத வா இங்க எழுத்துல ஃபவாசன்னு இருக்கும். அந்த வாவுக்கு ஃபத்தஹ் செய்யப்பட்டு ரெண்டாவது எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டு அதான் ஃபாசன் மாத்திட்டாங்க. அப்ப யஃபூசு, அப்ப ரெண்டாவது எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கா. அப்ப இது வாவு எப்படி கண்டுபிடிச்சா முலாரி வச்சு யஃபூசுன்னு ஒரு இதோடைய முலாரி. அப்ப அந்த முலாரி வச்சு இங்க வாவு வரும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப அஜ்வஃபே வாவிக்கு என்ன சொல்லியிருக்கோம்? நசர என்சுரு பாப்ல தான் வரும். அப்ப இது நசர என்சுருடைய வகையை சார்ந்தது. ஃபாச யஃபூசுன்னு தான் படிக்கணும், எஃபீசுன்னு வராது. சரியா? அல் மாலி, இந்த மாலி ஆகிறது மஃப்தூ ஹுசானி இரண்டாவது ஃபத்தஹ் செய்யப்பட்டிருக்கும். வஹுவ இன்னும் இந்த மாலி ஆகிறது அஜ்வஃபுன் வாவி, அஜ்வஃபு வாவியுன் வாவியை சார்ந்து அஜ்வஃபாக இருக்கிறது. அப்ப சொல் மூன்று ஜும்லாக்கள் எழுத சொன்னார்கள். அந்த மூன்று ஜும்லாக்கள் ஜும்லாக்களை மூன்று வைத்து அமைக்க சொன்னார்கள் அல்லவா? அந்த மூன்று தான் இது. என்னென்னு பார்ப்போமா? வரதல் ஜமலு அல் பிஅர, ஒட்டகம் கிணற்றுக்கு வந்தது. ஒட்டகம் கிணற்றிடம் கிணற்றுக்கு வந்தது. ஹதல்லாஹு அல் ஆசிய, அல்லாஹு தஆலா பாவிக்கு நேர்வழி காட்டினான். நவல் முஃமினு சியாம, நியத் வைத்தான். அல் முஃமினு முஃமின் ஈமான் கொண்ட முஃமின் அசியாம நோன்பை நியத் வைத்தான். நீ நோன்பு வைக்கிறேன் என்று அவன் எண்ணினான். அப்ப நவானா நியத் வைத்தான். அல் முஃமின் முஃமின் அசியாம நோன்பை நியத் வைத்தான். இப்ப மூணு இதுக்கு உதாரணம் பார்த்தாச்சு. ஜும்லா முஃபிதாக்கு மூணு வச்சு அமைக்க சொன்னாங்க, மூணு இது அமைச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். முதல் தம்ரீன் முடிச்சாச்சு, அதோடைய அர்த்தங்கள் அது எந்த வகை எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இப்ப ரெண்டாவது தம்ரீன் பாருங்க. பையனில் லாசிம வல் முத்தஅத்திய, லாசிமை விளக்கு முத்தஅத்தியை விளக்கு. மின் குல்லி ஃபஅலின் மினல் அஃஆலில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய ஃபஅல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபஅலுக்கும் நீ என்ன செய், லாசிமையும் முத்தஅத்தியையும் விளக்கு. வதுக்கூர் இன்னும் நீ கூறு, பாபு அதோடைய வகையை கூறு, அது எந்த வகை அப்படின்றது கூறு. சும்மஸ்தஅமல் இஸ்தஅமில் நீ என்ன செய், அதை பயன்படுத்து. சலாசத்தன் மூன்று ஃபேலை மட்டும் நீ பயன்படுத்து. ஃபி ஜுமலின் முஃபீதத்தின் பயன் தரக்கூடிய ஜும்லாக்களிலே வாசகங்களை வைத்து மூன்று ஃபேல்களை பயன்படுத்தி எழுதுன்றாங்க. அப்ப மூணு வாசகத்தை மட்டும் நம்ம அமைக்கணும்ல. ஆஹ் பாப்போமா, இந்த ஃபேலுக்கு எது லாசிம் முத்தாத்தின்னு பார்க்கணும், அது எந்த வகைன்னு சொல்லணும். மூணாவது அது என்னது, மூணு வாசகம் அமைக்கணும். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் வாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அப்ப என்னது ஃபர்ஸ்ட் விஷயம் ஹத்த. ஃபர்ஸ்ட் வந்தது என்னது ஹத்த. இது என்னதுன்னா ஹத்த வந்து முத்தாத்தி தான். ஹத்த வந்து என்னது முத்தாத்தி. ஏன்னா ஹத்தோடைய அர்த்தம் பாத்தீங்கன்னா இடித்தான், தகர்த்தான். அப்ப இந்த செயல் கடக்கும். நான் ஒரு விஷயத்தை செவற்றை இடித்தேன், இப்ப செயல் கடந்துச்சுன்னா அது என்னது முத்தாத்தி.
இடித்தான், தகர்த்தான், ஒரு விஷயத்தை தகர்த்தான். அப்ப செயல் என்ன செய்யுது? கடக்குது. அப்ப இது என்னது? முத்தாத்தியாக இருக்கிறது. அது முத்தாத்தியா இருந்தா நசர யன்சுரு, லாசிமா இருந்தா லரப எல்திரிபு அப்படிதானே சொன்னோம். அப்ப இது ஹத்தன்றது கடக்குது, அதனால முத்தாத்தி நசர யன்சுரு அவ சார்ந்தது. கல்ல குறைந்தது, குறைந்தது, ஒரு விஷயம் குறைந்தது, இது செயல் கடக்கல, மற்றதின் பக்கம் என்ன செய்யல, மஃபூலின் பக்கம் கடக்கல, அதனால இது என்னது? கல்ல குறைந்தது, லாசிம். அதனால இது என்னது? லாசிமாக இருக்கிறது. அதனால லாசிமா இருந்தா என்ன சொல்லியிருக்கோம்? லரப எழு எழுதிரிப்பு மாதிரி தான் வரும். இப்ப கல்ல எக்கில்லு தான் படிக்கணும். இது ஹத்த எஹுத்துன்னு வரும், இது கல்ல எக்கில்லுன்னு தான் வரும். கர்ற, அடுத்து கர்ற பார்ப்போம். கர்றனா நிலையானது, நிலை பெற்றதுன்னு அர்த்தம். அப்ப நிலை பெற்றது, ஒரு விஷயம் நிலை பெற்றது, இதுவும் மஃபூலின் பக்கம் கடக்காது. அப்ப லாசிம், இது என்னதான்? லாசிம், மற்றதின் பக்கம் கடக்காது, லாசிமாக இருக்கிறது. அப்ப லாசிமா இருந்து இது என்ன பாபுல வருது? ஃபதஹ எஃப்தஹு பாபுல வருது. அப்ப ஃபதஹ எஃப்தஹு, அப்ப கர்ற யகர்ரு தான் வரும். கர்ற யகர்ரு அப்படின்னு தான் என்ன செய்யும்? இது வரும். இப்போ ஃபதஹ எஃப்தஹு பாபை சார்ந்தது தான் இது. நம்ம முன்னாடியே சொன்னோம், பெரும்பாலும் தான் நசர இன்சுரு லரப எதிரிபுன்னு பார்க்க முடியும். முத்தாத்தியா இருந்தா நசர இன்சுரு, ஆஹ் லாசிமா இருந்தா லரப எதிரிப்பு. பெரும்பாலும் இப்படி யூஸ் பண்ணுவாங்க தவிர எல்லாமே யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாமே என்ன செய்யாது, இப்படி வராது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் என்னது? கர்றக்கு கர்ருன்னு தான் வரும். ஆஹ் அப்ப ஃபத்தஹ எஃப்தஹு கர்ற கர்ருன்னு தான் வருமே தவிர இவங்க இந்த பெரும்பான்மை இதுல இது கட்டுப்படாது. சரி, அடுத்து பாருங்க. லம்ம ஆஹ் மூடினான். என்னது? மூடினான் அர்த்தம். அப்ப கடக்குது, ஒரு விஷயத்தை மூடினான், சேர்த்தான் அப்படின்னா என்னது? லம்ம. அப்ப க செயல் கடக்குதா? மஃபூலின் பக்கம் கடக்குதா? ஒரு இதை சேர்த்தான், அதை மூடினான் அப்படின்னு. அப்ப வா இது என்னது? முத்தாத்தி. க செயல் கடந்துப்பதினால் மஃபூலின் பக்கம் கடப்பதனால் முத்தாத்தி. அப்ப முத்தாத்தினா நசர என்சுரு தான். முத்தாத்தினா நசர என்சுரு, லாசிம்னா லரப எதிரிப்பு. இப்ப முத்தாத்தினால இப்ப லம்ம யலும்மு தான் படிக்கணும். லம்ம யலும்மு நசர என்சுரு, அப்ப அந்த மாதிரிதான் வரும். இப்ப அடுத்து பாருங்க, ரக்க ஏர். அப்ப ரக்க பாப்போமா? ரக்கனா மென்மையானது, இலகுவானது அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன இலகுவானது? ஆஹ் அப்ப இது என்னவாகுது? செயல் கடக்கல, இலகுவாக்கியது அப்படின்னு சொன்னா அது கடக்கும். இவன் தன்னை என்னது ஒரு விஷயம் இலகுவானது அப்படின்னு சொல்லும்போது அது கடக்காது. சோ மற்ற மஃபூலின் பக்கம் கடக்கல, அதனால லாசிமு. லாசிமா இருந்தா லரப எதிர்ப்பு வகை சார்ந்தது. அப்ப கல்ல. இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம்? கல்ல பார்க்க போறோம். கல்லனா ஒரு விஷயத்த இது பண்ணினா அது என்னன்னா உடைத்தான், அறுத்தெருத்தான், அறுக்கிறது, உடைக்கிறது, அதுக்குதான் கல்லன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அப்ப இது என்னது? ஒரு ஆஹ் கல்லை உடைத்தான், அதை என்னது அறுத்தெருத்தான் அப்படின்னா கல்ல. அப்போ ஒரு விஷயத்தின் பக்கம் கடக்கும், அந்த செயல் என்ன செய்யுது? கடக்குது, மஃபூலின் பக்கம் கடக்குது. அப்ப அது என்னது? முத்தஅத்தி, கடக்கக்கூடியதான் முத்தாதி. முத்தாதினா நசர யன்சுரு பாப்ல தான் வரும். அப்ப எப்படி படிக்கணும்? கல்ல யகுல்லு, கல்ல யகுல்லு. இது ரக்கா யரிக்குன்னு படிக்கணும், இது கல்ல யகுல்லு. அப்ப ஷஹ கடைசியா என்ன சொன்னாங்க? ஷஹ பற்றாக்குறையானதுன்னு அர்த்தம். பற்றாக்குறையானது, குறைவாக இருந்தது, ஷஹனா அதான் அர்த்தம். அப்ப இது லாசிம் தானே, ஒரு விஷயம் குறைவாக இருந்தது, பற்றாக்குறையாக இருந்தது, ஷஹக்கு கஞ்சத்தனமாக இருந்தான் அப்படின்னு அர்த்தம் வைப்பாங்க. அப்ப லாசிம் தான் அவன். அப்ப இது மற்ற பக்கம் செயல் என்ன செய்யல, கடக்கல. அப்ப இது என்னது? லாசிம். இப்ப லரப யல்ரிபு லாசிமாக இருந்தா என்ன? லரப யல்ரிபு. இப்ப எல்லாம் பாத்தீங்களா, முத்தாத்தியா இருக்கிறது எல்லாமே இதுல வந்திருக்கு, நசர என்சுரு வகையில வந்திருக்கு. லாசிமா இருக்கிறது எல்லாமே இதுல வந்திருக்குது, லரப எல்ரிபுடைய வகையில வந்திருக்கு. இதை தவிர அதான் சொன்னால பெரும்பாலும் அந்த சட்டம் வரும், சிலதுக்கு வராது. அதுக்கு உதாரணம் தான் இது. மூணு ஜும்லா அமைக்க சொன்னாங்க, மூணு வாசகம் என்ன செய்ய சொன்னாங்க? அமைக்க சொன்னாங்க. அது என்னென்னு பாருங்க. கல்லல் மாபு ஃபின் நகரி, தண்ணீர் குறைந்தது. ஃபின் நகரி எதிலே? ஆற்றிலே தண்ணீர் குறைந்தது. அப்போ ஒரு வாசகம் அமைச்சாச்சு. ரெண்டாவது ரக்கல் வாலிது லி வலதிஹி, தந்தை தன் குழந்தைக்கு இரக்கம் காட்டினான், மென்மையாக இருந்தார். தந்தை மென்மையாக இருந்தார் லி வலதிஹி அவருடைய குழந்தைக்கு. ஷஹ துஆமு உணவு பற்றாக்குறையானது. ஃபில் கரியதி ஊரிலே உணவு பற்றாக்குறையானது. அல்ஹம்துலில்லாஹ் மூணு ஜும்லா அமைச்சாச்சு. லாசிமா முத்தஅத்தியான்னு சொல்லியாச்சு, அது எந்த வகைன்றது சொல்லியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இரண்டு தம்ரீன்கள் இப்பாடத்தை பார்த்து முடித்து விட்டோம். தொடர்ந்து மூன்றாவது தன்வீன், நான்காவது தன்வீன் என்று இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.